ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போலார் பேரட்டிட்ட இருந்து அதோட குட்டிகளை வந்து செப்பரேட் பண்ண போகிறோம். எதனால் செப்பரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி ரெண்டாவது டைம் நம்ம போலார் பேரட்டு, இது வரைக்கும் நான் போலார் பேரட்டு நிறைய டைம் நான் ப்ரீடிங் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஸோ ரெண்டாவது டைம் ப்ரீடிங் ஆகும்போது அதோட குட்டிகளை நம்ம அதுக்கிட்ட இருந்து நம்ம எடுத்துடணும். அப்படி நீங்கள் எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த எக்லை பண்ணும்போது அதோட முட்டைகளை அந்த குட்டிகளே போய் சாப்பிட்ரும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த அதுக்கு குட்டிகளை அதுவே கடித்து கொன்றும். இது என்கிட்ட நிறையா திருப்பு நடந்திருக்கு. ஸோ போலார் பேரட் வந்து ப்ரீடிங் பண்ணுற பண்ணி அந்த ரிசல்ட்டு பார்த்தவங்களுக்கு இதோட அனுபவம் கண்டிப்பாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ரெண்டாவது டைம் என்ன பண்ணோன்னா, அதோட எக்கை காப்பாற்றுறதுக்கு தான் அதோட குட்டிகளையே அதுவே சாப்பிட்ரும். அதனால நான் நல்ல வேளை எனக்கு என்னமோ தெரியல, அது எக்லை பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் பார்த்துட்டேன். ஸோ அதனால் குட்டிகளை எல்லாத்தையுமே நான் இப்போ செப்பரேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வேறு இடத்துக்கு மாற்றி தான் ஆகணும். ஸோ நான் அதோட எக்லை பண்ணுற வீடியோவும் இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பண்ணும். ஏன்னா நம்ம கையை விட்டாலே அது கடிக்க வந்துடும். அந்தளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான மீனாயிட்டு நம்ம என்ன பண்ணனே தெரியல. அதனால தான் இப்போ எல்லா குட்டிகளுமே எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட இதில் ஒரு முந்நூறு குட்டிகளுக்கு மேலே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த மீன் எப்படி எக்லை பண்ணிகிட்ருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, இது வந்து என்கிட்ட உள்ள பேர், ப்ரீடிங் பேர். ஸோ இது வந்து அந்த கலசத்துக்குள்ளே தான் ஃபுல்லாக எக்லை பண்ணிகிட்ருக்கு. ஸோ என் கையையே கடிக்க வந்து நல்லா கடிக்க ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் அதை டிஸ்டர்ப் பண்ணண்டாமல் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். நல்லா கடிக்க ஆரம்பிச்சிட்டு கையை அந்த கலசத்துக்குன்னு உள்ளே தான் நல்லா க்ளீன் பண்ணி அந்த சைடில் தான் ஃபுல்லாகவே எக்லை பண்ணும். இது வரைக்கும் இது நான் ஒரு ஏழு டைம் கிட்ட நான் ப்ரீடிங் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இந்த டைமு தான் முந்நூறு குட்டியுமே சேவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் ஒரு நூறு நூற்றம்பது குட்டி அந்த மாதிரி தான் குட்டிகள் சேவ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ நம்ம இந்த டேங்கில் ஆட் பண்ணிடலாம். இந்த நீல கலர் டப்ஸில் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா பாசி வேறு பிடிச்சிருக்கிறதுனால குட்டிகளுக்கு நல்லாவே இருக்கும், நல்லா சீக்கிரம் வளரும். அதில் உள்ள பாக்டீரியாவெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமே நம்மள்ட்ட க்ரோத் ஆயிரும். ஸோ இதில் தான் இப்போ ஆட் பண்ண போகிறோம். வாங்க, இதில் ஆல்ரெடி நான் ஒரு ப்ரீடிங் பேர் ஒன்று விட்டுருந்தேன் ஃப்ளாட்டி, அது அதுவும் குட்டி போனால். ஆனால் அது குட்டியெல்லாம் இது திங்குமான்னு தெரியாது. ஆனால் குட்டிலாம் நல்லா வளர்ந்ததுனால ஒன்றுமே செய்யாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஆட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் இதில் ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட். ஸோ ஓரளவு நம்மள்ட்ட இந்த இருப்பு போலார் பேரட் குட்டி கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு முந்நூறு குட்டிக்கு மேலே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கும் நீங்களும் போலார் பேரட்டு வளர்க்கிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. Next ஒரு வீடியோவில் நம்ம கப்பி ஃபார்ம் சீக்கிரம் அப்டேட் வரும், அதே நம்ம சேனலில் போடுறேன். மறக்காமல்.